வணக்கம் மக்களே, இங்கே நான் பார்க்க போகிற வசனம் நான் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்கத் துணிவான். நீதிமானுக்காக ஒருத்தர் மரிக்கிறது, யாராவது மரிப்பாங்களா? நம்ம நல்லவங்களா இருக்கோம் அப்படின்காண்டி யாராவது மரிப்பாங்களா? நமக்காக தங்களோட உயிரை கொடுப்பாங்களா? அதான் சொல்கிறாங்க. நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். நம்மெல்லாம் பாவிகளாக இருக்கும்போது நமக்கு நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் மரிக்கிறார். அவர் மரித்ததுனால தம்முடைய அன்பை அவர் வெளிப்படுத்துகிறார். மற்றவங்க நம்ம மனுஷங்களாக நம்ம மற்றவங்களுக்காக நம்ம மரிப்போமா? நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்துறதுக்காக நிறைய காரியங்கள் செய்வோம். ஆனால் நம்ம உயிரை கொடுக்க மாட்டோம். ஆனால் உயிரை கொடுக்குற ஒரே ஒருத்தர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் தான் நமக்காக உயிரையே கொடுத்துருக்கிறாரு. அதான் சொல்கிறாங்க, நம் பாவிகளாக இருக்க இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் தேவன் தம்மேல் வைத்த நம்மேல் வைத்த நமது அன்பை தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ஸோ அவர் நமக்காக மரிச்சிருக்கிறார். அவருக்காக நம்ம ஏதாவது பண்ணணும்னா நம்ம நம்மளுடைய நேரத்தை அவருக்காக ஒதுக்கணும். நம்ம அதான் வசனம் இருக்குது, நேரம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் அவருக்காக ஊழியம் செய்யணும். நம்ம அவருடைய வசனத்தை மற்றவங்களுக்கு எடுத்துரைக்கணும். நம்ம அவரை பற்றி அறியாத மக்களுக்கு நம்ம அவரை பற்றி எடுத்து சொல்லணும். அதான் சொல்கிறேன், அதுதான் நம்ம நம்ம அவருக்கு பண்ணுற இது. அவர் நம்மளுக்கு உயிரே கொடுத்துருக்காரு. நம்ம எதுக்காக அவருக்காக இதை கூட பண்ண மாட்டோமா? நம்ம சோதித்து பார்ப்போம். நம்ம இதை ஏதாவது பண்ணுறோமா? அவருக்காக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்ப்போம்.